அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து custard powder வந்து ஒரு கால் கப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து இதிலேட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு மில்க் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதிலேட்டு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு spoon vanilla essence. Vanilla essence நான் ரெடி பண்ணதை கண்டிப்பாக செய்யலை செய்யலைங்க. அது வந்து வேஸ்ட்டு தான். அது வந்து நீங்கள் அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, வேண்டாம். இப்போ நான் வந்து கடையில் வாங்கின பேக்கர்ஸ் வெனிலா எசன்ஸ் தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் ஜாரில் கொடுத்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். சேர்த்துட்டேன். இப்போ நான் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் custard powder வந்து எந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. இது சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. custard powder வந்து ரெடி ஆயிடுச்சு. custard powder இதே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து வீடியோ வந்து போடுவேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லை ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னும் அடுத்த வீடியோடையும் நம்ம பார்க்கலாம்.